மிக அதிக நீளமான கடற்கரையை கொண்ட தென் மாநிலம் எது? A Tamil Nadu, B Andhra Pradesh, C Maharashtra, D Kerala. Tamil Nadu 1076 kilometre, Andhra Pradesh 974 kilometre, Kerala 590 kilometre, Maharashtra 720 kilometre. சரியான பதில் தமிழ்நாடு. இந்தியாவின் மொழி அடிப்படையில் உருவாக்கப்பட்ட முதல் மாநிலம் எது? A Karnataka, B Andhra Pradesh, C Kerala, D Tamil Nadu. 1953ஆம் ஆண்டு மொழி அடிப்படையில் உருவாக்கப்பட்ட முதல் மாநிலம் பொட்டி ஸ்ரீராமுலு அவர்களின் போராட்டத்திற்கு பிறகு உருவானது. சரியான பதில் ஆந்திர பிரதேசம். இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எது? A Kaziranga, B Jim Corbett, C Sundarbans, D Keerthi. 1936ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. முதலில் பெயர் ஆலே நேஷனல் பார்க், பின்னர் பெயர் ஜிம் கார்பெட் நேஷனல் பார்க். அமைந்த இடம் உத்தரகாண்ட். சரியான பதில் ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. மனித உடலில் ஆற்றல் மையம் என்று அழைக்கப்படுவது எது? ஏ இதயம், பி மைட்டோகாண்ட்ரியா, சி மூளை, டி நுரையீரல். இதயம் துடித்தாலும் நாம் சாப்பிடும் உணவை உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றுவது செல்களில் உள்ள மைட்டோகாண்ட்ரியாதான். சரியான பதில் மைட்டோகாண்ட்ரியா. நிலவில் ஒரு மனிதனின் எடை பூமியை விட எப்படி இருக்கும்? ஏ அதிகமாகும், பி அதே அளவு இருக்கும், சி பூஜ்ஜியமாகும், டி 6 மடங்கு குறையும். நிலவின் ஈர்ப்பு விசை கிராவிட்டி பூமியை விட மிகக் குறைவு. உங்கள் எடை பூமியில் 60 கிலோ என்றால் நிலவில் வெறும் 10 கிலோ தான் இருக்கும். சரியான பதில் 6 மடங்கு குறையும். உலகின் மிகப்பெரிய தீவு எது? A Australia, B Greenland, C Ilangai, D Madagascar.
ஆஸ்திரேலியா கிரீன்லாந்தை விட பெரியதுதான், ஆனால் அது ஒரு கண்டம் என்று கருதப்படுகிறது. அந்த வகையில் கிரீன்லாந்துதான் உலகின் மிகப்பெரிய தீவு. சரியான பதில் கிரீன்லாந்து. சட்டமன்றம் கலைக்கப்படாமல் ஆட்சியை முழுமையாக நிறைவு செய்த முதல் அரசு எது? A. Rajaji, B. Kamarajar, C. Karunanidhi, D. Jayalalithaa. 1991, 1996 காலகட்டத்தில் ஜெயலலிதா தலைமையிலான AIADMK அரசு சட்டமன்றம் கலைக்கப்படாமல் முழு 5 ஆண்டுகளையும் நிறைவு செய்தது. சரியான பதில் ஜெயலலிதா. தமிழக அரசியலில் மிக உயரிய இடத்தில் இருந்தும் சொந்த தொகுதியில் தோற்றவர் யார்? A. Rajaji, B. Kamarajar, C. Karunanidhi, D. Jayalalithaa. 1967 சட்டமன்ற தேர்தலில் தனது சொந்த ஊரான விருதுநகரில் ஒரு மாணவர் தலைவரிடம் காமராஜர் தோல்வியடைந்தார். சரியான பதில் காமராஜர். இந்தியாவின் முதலாவது குடிமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஏ. பிரதமர், பி. தலைமை நீதிபதி, சி. குடியரசுத் தலைவர், டி. ஆளுநர். இந்திய அரசின் முன்னுரிமை வரிசையின்படில் உள்ளார். அவர் நாட்டின் தலைவர், ஹெட் ஆஃப் ஸ்டேட் மற்றும் இந்திய ஆயுத படைகளின் உச்ச தளபதி ஆவார். சரியான பதில் குடியரசுத் தலைவர்.